பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று நடந்த மிக கொடூரமான ஒரு விபத்து, விமான விபத்து வந்து இந்தியாவிலேருந்து லண்டனை நோக்கி சில செல்லும் பிளேனில் வந்து நடந்திருக்குது. இதில் வந்து இவர் வந்து உயிர் தப்பிட்டார். இவர் எப்படி உயிர் தப்புனார் அப்படின்னு சொல்லி சொன்னால், அவர் வந்து எமர்ஜென்சி கதவுக்கிட்டேயே அமர்ந்திருந்திருக்கிறாரு. அந்த டைம் பார்த்து தான் விமான ஓட்டுநர் வந்து சொல்லியிருக்கிறாரு, இந்த மாதிரி இந்த விமானம் வந்து விழுக போகுது அப்படின்னு சொல்லி விழுகிறதுக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னுக்க சொன்னால சொன்னனால இவர் வந்து என்ன செஞ்சிட்டாரு, டக்குன்னு அந்த கதவை திறந்துக்கிட்டு பாஞ்சிட்டாரு. அதனால தான் இவர் வந்து உயிர் தப்பியிருக்கிறாரு. இருந்த போதும் அந்த விமான விபத்தை வந்து யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாதது வந்து முடியாமல் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, உயிருக்கு வந்து உத்தரவாதமே கிடையாது. எந்த நேரத்தில் எப்படி என்ன நடக்கும்னு யாருக்குமே சொல்ல தெரியாத நிலமையில தான் இப்போ இருக்க அந்த காலகட்டம் வந்து போய்கிட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த பிளேன்லேருந்து விழுந்தவர் வந்து அவராகவே விழுந்து எழும்பி அவராக ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காரு, நடந்து தான் போயிருக்கிறாரு. கடவுளுக்கு வந்து நம்ம நன்றி சொல்லிக்கணும். அப்படி ஒரு உயிர் வந்து நம்மளை திரும்பி வந்து அவ்வளோ பெரிய விபத்துலேருந்து மீண்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால் கடவுளுக்கு வந்து நம்ம நன்றி சொல்லிக்கணும். அது இல்லாமல் நிறைய பேர்கள் இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் வந்து இதில் வந்து இறந்துருக்குறாங்க. அது வந்து ரொம்ப மிகவும் கொடுமையான ஒரு விஷயம். ஏன்னு கேட்டால், அந்த இறந்து கிடக்கிறவங்க வந்து யார் யார் அப்படின்னு சொல்லியே தெரியாமல் இருக்குதாம். ஏன்னு கேட்டால் எல்லாமே கருகி போயிட்டு அப்படித்தான் இருக்குதாம். அந்த பிளைன் வந்து இருபத்தி மூணு செகண்ட் வந்து தான் பறந்துருக்குது. கீழேருந்து மேலே அப்படி போகிற டைமில் வந்து மேலே போயிட்டு அந்த ஒரு குடியிருப்பு மக்கள் குடியிருக்கிற இடம்தான் அந்த பில்டிங். அந்த பில்டிங்கில் தான் வந்து மோதி வந்து விழுந்திருக்குது. எனவே விமான ஓட்டி வந்து சொல்லியிருக்கிறாரு, may day may day அப்படின்னு சொல்லி கத்தியிருக்காரு. அப்படின்னு சொல்லி சொன்னால் பிரான்ஸ் மொழியில் வந்து அந்த விமான ஓட்டுநர், கடற்படை அவங்க வந்து ஒரு ஆபத்தான நேரத்தில் வந்து அந்த வார்த்தையை வந்து யூஸ் பண்ணுவாங்களாம். அந்த வார்த்தை may day may day அப்படிங்கிற வார்த்தை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, காப்பாற்றுங்க, உதவுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறதான் நம்ம தமிழ் அர்த்தத்தில். இங்கிலீஷில் ஹெல்ப் மீ அப்படிங்கிற மாதிரி அது வந்து ஒரு பிரான்ஸ் மொழி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. விமான ஓட்டி வந்து அந்த நேரத்தில் வந்து அந்த வார்த்தையை வந்து யூஸ் பண்ணியிருக்காரு, may day மேடேன்னு சொல்லி. எனவே வாழும் காலங்கள் வந்து எப்படி என்ன நடக்கும், எந்த நேரத்தில் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளால் வந்து கண்டுக்கவே முடியாது, புரிஞ்சிக்கவும் இயலாது. எனவே இந்த இறந்தவர்களுக்காக நம்ம எல்லாரும் வந்து அவங்க ஆத்மா வந்து சாந்தி அடைகிறதுக்காக நம்ம வந்து பிரார்த்தனை செய்வோம் கடவுள்கிட்ட. இந்த மாதிரி ஒரு விபத்து வந்து இனிமேலும் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிருவோம். நினச்சி பார்க்காத ஒரு விபத்து. நாங்களும் தான் இப்படி பிளைனில் போயிருக்கோம். ஆனால் எல்லாம் சொல்லுவாங்க, ஆனால் அந்த பிளைனுக்கு வந்து என்ன அதில் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியாது. எனவே இறந்த ஆன்மாக்களாக இருக்கட்டும், இல்லாட்டி பிழைச்சவங்களுக்காக நம்ம எல்லோரும் வேண்டிக்குவோம்.